முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், மார்கழி மாதத்தில் நாம் குளிக்கும் தண்ணீரில் சேர்க்க வேண்டிய பொருள் என்னவென்று பார்ப்போம். மார்கழி மாதம் என்றாலே மனதிற்கு அமைதியை தரக்கூடிய மாதம், ரம்யமான மாதம். மார்கழி மாத அதிகாலை நேரத்திற்கு ஒரு அழகு உண்டு. அதை இது நாள் வரை அனுபவிக்காதவர்கள் இன்றை, அதாவது மார்கழி பிறக்கும் முப்பது நாட்களிலும் அனுபவித்து பாருங்கள். அதிகாலை நான்கு மணிக்கு எழுந்து குளிர்ந்த நீரில் நீராடி அப்படியே வீட்டு பக்கத்தில் இருக்கும் கோவிலுக்கு நடந்து சென்றால் இந்த ஜென்மத்தின் பலனை முழுமையாக அடைவீர்கள். மனதிற்கு அவ்வளோ ஒரு நிம்மதி கிடைக்கும். மனதுக்குள் அத்தனை ஒரு ஆனந்தம் இருக்கும். இப்பேற்பட்ட மாதத்தில் சிவபெருமானுக்கு உரிய ஆருத்ரா தரிசனம், பெருமாளுக்குரிய ஏகாதேசி, அனுமனுக்கு உரிய ஹனுமன் ஜெயந்தியும் இந்த மாதத்தில் தான் வரவிருக்கிறது. ஆக இந்த மாதத்தின் சிறப்பை ஒரு இந்த பதிவின் மூலம் நம்மால் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இத்தனை சிறப்பு அம்சங்கள் நிறைந்த மாதத்தில் உங்களால் முடிந்த அளவு நேரத்தை ஒதுக்கி இறை வழிபாடு செய்யுங்கள். மார்கழியில் குளிக்கும் தண்ணீரில் சேர்க்க வேண்டிய பொருள். மார்கழி மாதத்தின் மார்கழி மாதத்தின் முழுவதும் மாதம் முழுவதும் எங்களால் காலையில் கண் விழிக்க முடியாது, இரவு வேளை சுமை அதிகம் என்பவர்கள் கவலையே படாதீங்க. ஒரு நாள் மார்கழி மாதத்தின் முதல் நாளோ இல்லை முப்பது நாட்களில் உங்களுக்கு எப்படி சௌகரியமோ மட்டும் எழுந்து பின் சொல்லக்கூடிய பரிகாரத்தை மன நிறைவோடு செய்யுங்கள். இந்த பரிகாரத்தை உங்களால் செய்ய முடியாது என்றாலும் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய முப்பது நாட்களில் ஏதாவது ஒரு நாள் தேர்ந்தெடுத்து இப்படி குளியுங்கள். குளிக்கும் தண்ணீரில் இந்த ஒரு பொருளை போட்டு குளியுங்கள். உங்களுக்கும் அந்த பெருமாளின் ஆசீர்வாதம், ஈசரின் ஆசீர்வாதம், ஆண்டாளின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். உங்களை பிடித்த கஷ்டங்கள் உங்களை விட்டு விலகி செல்லும். சுத்தமான பசும்பால் இன்று இரவே வாங்கி வீட்டில் வைத்து கொள்ளுங்கள். காய்ச்சாத பசும்பாலை எடுத்து குளிக்கின்ற தண்ணீரில் இரண்டு சொட்டு விட்டு உங்கள் கைகளை விட்டு நன்றாக கலந்து பிறகு அந்த தண்ணீரில் குளிக்க வேண்டும். காய்ச்சிய பசும்பால் தான் இருக்கிறது என்றால் அதையும் பரிகாரத்திற்கு பயன்படுத்தலாம். பசும்பால் கிடைக்காதவர்கள் பாக்கெட் பாலை பயன்படுத்தி கொள்ளுங்கள். குளிக்கும் பொழுது கோவிந்தா கோவிந்தா நாராயணா நாராயணா என்ற நாமத்தை சொல்லி குளித்தால் உங்களை பிடித்த தரித்திரம் பீடையும் அந்த ஒரு நொடி பொழுதில் விலகிவிடும். மார்கழி மாதத்தின் முப்பது நாளும் இந்த பரிகாரத்தை செய்ய முடியும் என்றாலும் செய்யுங்கள். ரொம்ப ரொம்ப சிறப்பு, நல்லது. உங்கள் வாழ்வில் இருக்கும் துன்பங்கள் அனைத்தும் விலகி போய்விடும். ஆனால் இந்த சு குளியலை மார்கழி மாதம் சூரிய உதயத்திற்கு முன்பாக மேற்கொள்ள வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் சிவன் வழிபாடு செய்பவர்களாக இருந்தால் சிவ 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 நாமத்தை சொல்லி குளியலை மேற்கொள்ளலாம். இந்த மார்கழி மாதத்திற்கு இன்னொரு சிறப்பு உண்டு. மந்திர உச்சாடனம் பலிக்க வேண்டும் என்றாலும் இந்த மார்கழி மாதத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். தொடர்ந்து ஒரு சில மந்திரங்களை நீங்கள் படித்து வருவீர்களானால் அந்த மந்திரத்தை படித்து தன் மூலம் உங்களுக்கு எந்த ஒரு பலனும் கிடைத்து இருக்காது. ஏதாவது ஒரு மந்திரத்தை நீங்கள் கையில் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த மந்திரத்தை உருவேற்ற வேண்டும் என்றாலும் சரி, இந்த மார்கழி மாதம் முப்பது நாளும் காலையில் குளித்துவிட்டு பூஜை அறையில் ஒரு விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு அமர்ந்து அந்த மந்திரத்தை சொன்னால் அந்த மந்திரம் சித்தியாகும். பிறகு அந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் எந்த முயற்சிகளை மேற்கொண்டாலும் அந்த முயற்சிகள் வெற்றி தரும். இத்தனை சிறப்பு அம்சங்களும் கொண்ட மார்கழி மாதத்தில் வரக்கூடிய நாட்களை யாரும் தவறவிடாதீர்கள். வாய்ப்பு உள்ளவர்கள் உங்களால் முடிந்த அத்தனை இறை வழிபாட்டையும் செய்து பலன் பெறுங்கள் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.